நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்திலே சென்று, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையிலே ஆண்கள் குறித்த பல செய்திகளை சொல்லுகின்றான். ஆண்களுக்கு சொர்க்கம் இருக்கிறது, அவர்களுக்கு இன்னென்ன நன்மைகள் கொடுக்கப்படுகின்றது என்றெல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையிலே சொல்லுகின்றான். பெண்களுக்கு எதை குறித்து சொல்லுகின்றான் என்ற முதல் கேள்வி கேட்டதுக்கு இந்த உம்மு அம்மாரா ரலியல்லாஹு அன்ஹா.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه، أما بعد. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு ரபுல் ஆலமீனுடைய மார்க்கத்தினை கேட்டு அதன் அடிப்படையிலே தங்களுடைய வாழ்வினை அமைத்து கொண்டு மன்னரையினுடைய வாழ்விலும் மறுமையினுடைய வாழ்விலும் அல்லாஹ்வினால் பொருந்தி கொள்ளப்பட்ட பெண்மணிகளாக இறைவன் கொடுக்கின்ற சுவனத்தின் சொந்தக்காரிகளாக மாற வேண்டும் என்ற நன்னோக்கத்திலே இன்றைய தினத்திலே இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாவதாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் பெண்களுக்கு ஒரு முன்னுதாரணம் உம்மு அம்மாரா என்று
எல்லா துறைகளிலும் வெற்றியீட்டக்கூடியவர்களாக இருந்தார்கள். எப்படியான ஒரு காலப்பகுதி என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் 40வது வயதிலே நபியாக தெரிவு செய்யப்படுகிறார்கள். அந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் மனித நேயம் என்ற ஒன்றே இல்லாத ஒரு காலம். மடையர்கள் என்று சொல்லப்படுகின்ற அளவுக்கு அங்கு மனிதாபிமானம் கிடையாது, அங்கு ஈன இரக்கம் கிடையாது. அன்றைய காலத்திலே பெண்கள் மனிதர்களாகவே மதிக்கப்படவில்லை. பெண் குழந்தை ஒரு பெண்மணிக்கு கிடைத்து விட்டால் அது ஒரு இழிவாக கருதப்பட்ட ஒரு காலம். பெண்களை உயிரோடு புதைக்கப்படுகின்ற ஒரு காலம். இந்த காலத்திலே தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இறை தூதராக அல்லாஹ்வினால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். அல்லாஹ்வினால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அந்த பெண்மணிகள் அங்கிருந்த மக்களுக்கு மத்தியிலே ஏகத்துவ பிரச்சாரத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அப்படி சொன்ன அந்த நபிகளாருடைய பிரச்சாரம் எந்த அளவுக்கு அன்றைய சமூகத்தை மாற்றியது என்றால், ஒரு பெண் தைரியமாக எழுந்து பேசினால், ஒரு பெண் வாளேந்தி விட்டால் அவளை கண்டு அச்சப்படுகின்ற ஒரு சமூகமாக முழு சுதந்திரத்தையும் உலக வரலாற்றிலே பெண்களுக்கு கொடுத்த ஒரு காலம் என்றால் அது நபிகள் நாயகத்தினுடைய காலம். தைரியமாக பெண்கள் நடமாடுவார்கள். அங்கு விபச்சாரம் என்பது ஒரு மிக பெரும் ஒரு பாவமாக பார்க்கப்பட்டது. விபச்சாரம் செய்தவர்கள் கற்பழிப்புகள் என்ற ஒன்றே இடம்பெற்றது கிடையாது. விபச்சாரம் புரிந்தவர்கள் தாங்கள் செய்த பாவத்திற்காக நபிகள் நாயகத்திடம் வந்து தாங்களாகவே தண்டனையை பெற்றுக் கொள்ளக்கூடிய மனப்பாங்கு அன்றைய காலத்திலே காணப்பட்டது.
இன்றைய காலம் ஒன்று அல்ல, உலக வரலாற்றில் எந்த ஒரு வரலாற்றிலும் எம்மால் காண முடியாத அளவு பெண்கள் பாதுகாக்கப்பட்ட ஒரு காலம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இதனை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, ஹைருக்கும் கர்னி சும்மல்லதீன யலூனகும் சும்மல்லதீன யலூனகும், கால நூற்றாண்டுகளிலே மிகச் சிறந்த நூற்றாண்டு என்னுடைய நூற்றாண்டு, என்னுடைய இந்த மக்கள் வாழுகின்ற அந்த காலப்பகுதி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நபிகள் காலத்திலே வாழ்ந்த அந்த பெண்கள் அவர்கள் மார்க்கத்தின் பெயரால் முடக்கப்பட்டார்களா? இஸ்லாம் சட்டத்திட்டங்களை அமுல்படுத்தப்பட்ட அந்த காலப்பகுதியிலே பெண்கள் வீடுகளுக்குள் முடக்கப்பட்டார்களா என்று பார்த்தால் வரலாற்றில் எங்கும் காண முடியாது. இன்றைக்கு எம்முடைய பெண்கள் குறிப்பிட்ட ஒரு துறையோடு நிறுத்தப்படுவது போன்று, குறிப்பிட்ட ஒரு கால எல்லோடு அவர்களுக்கு கல்விகள், அவருடைய இன்னொரு காரியங்கள் எல்லாம் முடக்கப்படுவது போன்று, நபிகள் நாயகத்தினுடைய காலத்திலே பெண்கள் பாதுகாப்பிற்காக வேண்டியோ அல்லது மார்க்கத்தின் பெயரால் முடக்கப்பட்டார்களா என்றால் எங்கும் எம்மால் எந்த ஒரு வரலாற்றினையும் காண முடியாது. இஸ்லாம் ஒரு காலமும் எந்த ஒரு மனிதனையும் எந்த ஒரு பெண்மணியையும் அடக்குவதாக இஸ்லாத்திலே கிடையாது. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரிகளே, நாம் பார்க்க முடியும் கல்வித்துறையில் அன்றைய காலத்து பெண்கள் உயர்ந்திருந்தார்கள். நாம் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்க்கலாம். இவர்கள் கிட்டத்தட்ட 2210 ஹதீஸ்களை ஒரு முஹத்திஸாக, ஒரு முஃபக்கிஹாக ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருந்தார்கள். மக்களுக்கு இஸ்லாமிய மார்க்கத்திலே நபிகள் நாயகம் சொன்ன சட்டத்திட்டங்களை போதிக்கின்ற ஒரு போதகராக, ஒரு ஆசிரியராக அன்றைய காலத்திலே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருந்தார்கள். கிட்டத்தட்ட 350க்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஆயிஷா சித்திகார் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு இருந்திருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, சுமார் 40க்கும் மேற்பட்ட சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள் இதுவரைக்கும் அறிவித்திருக்கிறார்கள். அந்த அளவுக்கு பெண்கள் நபிகள் காலத்தில் கூட கல்வித்துறையிலே அவர்கள் வீற்றிருந்தார்கள் என்பதனை நாம் பார்க்க முடிகிறது. அதுபோன்று வைத்திய துறையிலும் பெண்கள் அன்றைய காலத்திலே தலை தூக்கி இருந்தார்கள். நாம் பார்க்கலாம், யுத்தங்கள் அன்றைய காலத்திலே இடம்பெறும். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை எதிர்க்கக்கூடிய இணை வைப்பாளர்களுக்கும் இறை மறுப்பாளர்களுக்கும் இறைவனை ஏற்றுக்கொண்ட இறை விசுவாசிகளுக்கும் இடையிலே போர்க்களங்கள் அன்று இடைபெறும். அல்லாஹ்வினுடைய ஜோதியிலே அவர்கள் முடித்து விட வேண்டும். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்து இந்த மார்க்கத்தினை இல்லாதொழிக்க வேண்டும் என்று அபூஜஹல், உத்துபா, ஷைபா போன்ற பெரும் பெரும் இணை வைப்பாளர்கள், இறை மறுப்பாளர்களினால் பல கூட்டங்கள், பல போர்க்களங்கள் ஏற்படுத்தப்பட்டு பல யுத்தங்கள் இடம்பெற்றது. இந்த யுத்த களத்திலும் கூட அன்றைய காலத்து பெண்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அன்றைய காலத்து பெண்கள் நமக்கு என்ன, நம்முடைய ஆண்கள் பார்த்து கொள்ளட்டும், நம்முடைய கணவர் பார்த்து கொள்ளட்டும் என்று தத்தமது வீடுகளிலே அவர்கள் இருக்கவில்லை. அவர்கள் போராட்ட களம் சென்றிருக்கிறார்கள், போராடக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். போராட்ட களங்களிலே காயப்பட்டவர்களுக்கு மருந்துகள், அவர்களுக்கு அங்கு தாதியர் வேலை செய்யக்கூடியவர்களாக, தாகித்து இருக்கக்கூடியவர்களுக்கு நீர் புகட்டக்கூடியவர்களாக, காயம் ஏற்பட்டவர்களுக்கு மருந்து கட்டக்கூடியவர்களாக, பணிவிடை செய்யக்கூடிய பெண்களாக போர்க்களத்திலும் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, ஆக இந்த வரலாற்று செய்திகளும் இந்த நபிமொழிகளும் பெண்கள் அவர்கள் மார்க்கத்தின் பெயரால் முடக்கப்படக்கூடியவர்கள் அல்ல என்பதனை இஸ்லாமிய மார்க்கம் எமக்கு தெளிவாக சொல்லுகிறது. அந்த அடிப்படையிலே தான் இன்றைய தினம் இஸ்லாமிய வரலாற்றிலே மிக மிக முக்கியமாக பேசப்படுகின்ற ஒரு நபித்தோழி உம்மு அம்மாரா என்று சொல்லக்கூடிய நபித்தோழி. இந்த நபித்தோழியை பற்றி நாம் கட்டாயம் அறிந்திருக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் ஒவ்வொரு சில சகாபிய பெண்மணிகள் பற்றிய வரலாறை நாம் படிக்கின்ற பொழுது, இப்படியும் ஒரு பெண்ணால் வாழ முடியுமா, இப்படியும் ஒரு பெண் இறை தூதரை நேசித்திருக்கிறாரா என்று எம்மால் கற்பனை செய்ய முடியாது. கண்கள் குளமாகின்ற அளவுக்கு அவருடைய வரலாறுகள் இருந்திருக்கிறது, அவருடைய தியாகங்கள் இருந்திருக்கிறது. அவர்களுடைய தியாகங்களோடு நாம் ஒப்பிட்டு பார்த்தால் நாம் மிக மிக அற்பத்திலும் அற்பமாக இருந்து கொண்டிருக்கிறோம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரிகளே, உம்மு அம்மாரா என்கின்ற இந்த நபித்தோழி, இவருடைய உண்மையான பெயரை பொறுத்த வரைக்கும் இவர் நுசைபா பின் காப் என்று சொல்லக்கூடியவர். இவருடைய பெயர் நுசைபா பின் காப். ஆனால் இவரை செல்லமாக இவருடைய புனை பெயராக உம்மு அம்மாரா என்று சொல்லப்படும். இவர் இஸ்லாத்தை ஏற்ற ஒரு வரலாறு மிக முக்கியமானது. இஸ்லாத்தினுடைய ஆரம்ப காலத்தை பொறுத்த வரைக்கும் நபிகள்நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனி ஒரு மனிதராக பிரச்சாரம் செய்தார்கள். நாமெல்லாம் அறிந்த ஒரு வரலாறு. அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் தனித்து பிரச்சாரத்தை மேற்கொள்கிறார்கள். இதனூடாக அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு பல துன்பங்கள், பல எதிர்ப்புகள் வருகின்றன. அல்லாஹ்வுடைய ரசூல் தாயிப் நகரத்துக்கு செல்கிறார்கள். அங்கு பிரச்சாரம் மேற்கொள்ளுகின்ற பொழுது கிட்டத்தட்ட 10 நாட்கள் தங்கி இருக்கிறார்கள். அந்த நேரத்திலே அந்த தாயிப் மக்கள் சொல்லண்ணா துன்பத்தை கொடுக்கிறார்கள். அதுபோன்று அல்லாஹ்வுடைய ரசூல் இந்த பிரச்சாரத்தை வெளிப்படுத்திய பிற்பாடு கஅபத்துல்லாவிலே தொழுது கொண்டிருக்கின்ற வேளை இது ஒட்டகத்தினுடைய குடல்களை போட்டு துன்புறுத்துகின்ற இப்படியான மிக கடுமையான ஒரு காலம். இந்த நேரத்திலே தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இறை தூதர் என்று போதித்த பொழுது முதலாவதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர் யார்? முதலாவதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர் ஒரு பெண்மணி.
ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். அல்லாஹ்வுடைய ரசூலே, நீங்கள் அல்லாஹ்வுடைய ரசூல் தான் என்று ஏற்றுக்கொள்கிறார்கள். அப்படி அல்லாஹ்வுடைய ரசூல் இஸ்லாத்தை ஒரு சிறிய கூட்டம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறது. இப்படி ஏற்றுக்கொண்ட இந்த காலப்பகுதியிலே நபிகள் நாயகம் அவர்கள் தங்களுடைய பிரச்சாரங்கள் செய்கின்ற பொழுது அவர்களை ஏற்றுக்கொண்டவர்களுக்கும் அந்த மக்கத்து காவிர்கள் துன்பங்கள் கொடுக்கிறார்கள். இன்றைய துன்பங்கள் போன்றில்லை. அவர்கள் ஹைபர் கணவாயிலே அடைக்கப்படுகிறார்கள். உண்ண உணவின்றி இலை குலைகளை தின்னுகிறார்கள். சஹாபியக்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் ஹைபர் கணவாயிலே அந்த ஒரு வருட காலம் முற்றுகையிட்டிருக்கின்ற பொழுது எங்களுக்கு உணவின்றி நாங்கள் இலை குலைகளை உண்டோம். எங்களுடைய மலங்கள் ஆடு மாடுகள் போடுகின்ற விட்டைகளை போன்று இருந்தது. அவ்வளவு துன்பப்பட்டும். எதற்காக? அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டதற்காக. எத்தனையோ சஹாபாக்கள், யாசர் ரலியல்லாஹு அன்ஹு வரலாறை கேட்டிருக்கிறோம், பிலால் இப்னு ரபாஹாவினுடைய வரலாறை கேட்டிருக்கிறோம். இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட ஒற்றை காரணத்துக்காக துன்பப்படுத்தப்படுகிறார்கள். இதையே தன்னுடைய பிள்ளைகளுக்கு சொல்லி சொல்லி வளர்த்தவர். அருமை மகன்கள் இருவரையும் அல்லாஹ்வுக்காக வேண்டி நீங்கள் வாழ வேண்டும், அல்லாஹ்வுடைய தீனுக்காக வேண்டி நீங்கள் வாழ வேண்டும், அதற்காக உங்களுடைய வாழ்வு அமைய வேண்டும் என்று சொல்லி சொல்லி வளர்த்தவர் உம்மு அம்மாரா. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரிகளே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறையிலே சொல்லுகிறான், மன் கான யுரீதுல் ஹர்ஸல் ஆஹிரா, யார் மறுமையினுடைய விவசாயத்திலே மறுமையினுடைய நன்மையினை அடைந்து கொள்ள நாடுகின்றாரோ, நஸீது லஹு ஃபி ஹர்ஸிஹி, அவருடைய அந்த அறுவடையை நாம் அதிகமாக கொடுப்போம். ஒமன் கான யுரீது ஹர்ஸத் துன்யா, யார் இம்மையை நாடுகின்றாரோ, இம்மையினுடைய லாபத்தை நாடுகின்றாரோ, நூத்திஹி மின்ஹா, இந்த பூமியிலே அவர்களுக்கு அந்த நன்மையினை நாங்கள் கொடுப்போம். வமாலஹு ஃபில் ஆகிரத்தி மின் நஸீப், ஆனால் மறுமையில் அவர்களுக்கு எந்த ஒரு நலவும் கிடைக்காது. அன்புக்குரியவர்களே, இந்த வசனம் அந்த உம்மு அம்மாராவுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. தன் குழந்தைகள் இந்த பூமியினுடைய லாபத்திற்காக வேண்டி வாழ்ந்தார்கள் என்றால், இந்த உலகத்திலே கிடைக்கக்கூடிய சொகுசுகளை அனுபவித்து, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சிற்றின்பங்களை அனுபவித்து இந்த பூமியிலே அவர்கள் வாழ்வார்களே ஆனால், மரணத்தின் பிற்பாடு இருக்கின்ற அந்த வாழ்விலே அவருக்கு எந்த இலாபமும் இருக்காது என்பதனால் பிள்ளைகளை தீனிற்காக வளர்க்கின்றார், தீனை கொடுத்து வளர்க்கின்றார். எந்த அளவுக்கு என்று சொன்னால் அல்லாஹ் திருமறையிலே சொல்கிறான், யா அய்யுஹன்னாஸ் இத்தகூ ரப்பக்கும் வஹ்ஷௌ யௌமன், சொல்லி சொல்லி வளர்க்கின்றார். அல்லாஹ் என்ன சொல்கின்றான்? யா அய்யுஹன்னாஸ், மக்களே, இத்தகூ ரப்பக்கும், உங்களுடைய இறைவனை பயந்து கொள்ளுங்கள், வஹ்ஷௌ யௌமன், ஒரு நாளை பயந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், எம்மக்கும் சொல்லுகின்றான், எப்படி? ஒரு நாளை பயந்து கொள்ளுங்கள். லா யஜ்ஸி வாலிதுன் அன் வலதிஹி, அந்த நாள் எப்படி தெரியுமா? லா யஜ்ஸி வாலிதுன் அன் வலதிஹி, எந்த ஒரு பெற்றோரும் தான் பெற்றெடுத்த பிள்ளைகளுக்கு எந்த ஒரு லாபமும் செய்ய முடியாத நாள், அதுதான் மறுமையுடைய நாள். இந்த உலகத்திலே நாம் பிள்ளைகளுக்காக வேண்டி எவ்வளவோ செய்கின்றோம், ஏன் பாவங்கள் கூட செய்கின்றோம், எம்முடைய நேர காலங்களை கழிக்கின்றோம், எம்முடைய வார்த்தைகளினால் பிள்ளைகளுக்காக வேண்டி குற்றங்கள் புரியக்கூடிய பெற்றோர்களை பார்க்கிறோம். பிள்ளைகள் செய்த தவறை நிரூபிப்பதற்காக வேண்டி பொய் பேசக்கூடிய பெற்றோர்களை பார்க்கிறோம். பிள்ளைகள் செய்த பிள்ளைகளை உண்மை என மக்களுக்கு மத்தியிலே பரப்புவதற்காக பிள்ளைகளை காப்பாற்ற அவதூறு சொல்லக்கூடிய பெற்றோர்களை பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, இதைத்தான் அல்லாஹ் சொல்லுகின்றான், வத்தகூ யௌமன், ஒரு நாளை நீங்கள் அஞ்சு கொள்ளுங்கள், அந்த நாள் யௌமன் லா யஜ்ஸி வாலிதுன் அன் வலதிஹி. இந்த உலகத்தில் உங்களுடைய குழந்தைகளுக்கு ஒன்றென்றால் உங்களால் உதவி செய்ய முடியும். இந்த உலகத்தில் உங்கள் குழந்தைகளை காப்பாற்ற நீங்கள் முடிந்த எந்த ஒரு செயலையும் செய்ய முடியும். ஆனால் மறுமையுடைய நாள் ஒன்று இருக்கிறது. அந்த நாளிலே எந்த ஒரு தாயும் தான் பெற்றெடுத்த பிள்ளைகளுக்கு எந்த ஒரு உதவியும் செய்ய முடியாது. வலா மவ்லூதுன் ஹுவ ஜாசின் அன் வலதிஹி. அது போன்றுதான் எந்த ஒரு பிள்ளையும் பெற்றோர்களுக்கும் எந்த உதவியும் செய்ய முடியாது. எப்படி ஒரு வசனம்! அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு நம்மள இருக்கக்கூடிய அதிகமானவர்கள் ஏதாவது ஒரு தவறை, குறிப்பாக பெண்கள் ஒரு பிள்ளை செய்வார்களாய் ஆனால் அது தன்னுடைய பிள்ளைகளின் நலனுக்காக என்று பார்க்கப்படுகிறது. எந்த ஒரு காரணத்திற்காக வேண்டியும் எந்த ஒரு நிலையிலும் யாரும் தவறு செய்யக்கூடாது என்பதுதான் இஸ்லாத்தினுடைய நிலைப்பாடு. ஆனால் இன்றைக்கு பிழை செய்யக்கூடியவர்கள் நியாயப்படுத்துகிறார்கள், என்னுடைய பிள்ளைக்காக, இந்த பிள்ளைக்காக வேண்டி நீ இந்த மார்க்கத்தில் தடுத்ததை ஆகுமாக்கினால். அன்புக்குரியவர்களை, அல்லாஹ் சொல்லுகின்றான், மறுமையில் எந்த ஒரு பிள்ளையும் பெற்றோருக்கும் உதவி செய்ய மாட்டார்கள், எந்த ஒரு பெற்றோரும் பிள்ளைகளுக்கும் உதவி செய்ய மாட்டார்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், இன்ன வஅதல்லாஹி ஹக்குன் ஃபலா தகுர்ரன்னகுமுல் ஹயாத்துத் துன்யா. அல்லாஹ்வுடைய வாக்கு உண்மையானது, நீங்கள் நினைத்து விடவே வேண்டாம் அல்லாஹ் அனுமதி கொடுப்பான் என்று. ஒருபோதும் அந்த அனுமதி அங்கு கிடைக்காது. ஃபலா தகுர்ரன்னகுமுல் ஹயாத்துத் துன்யா, இந்த உலகத்தினுடைய வாழ்வு உங்களை ஏமாற்றி விட வேண்டாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், வலா யகுர்ரன்னகும் பில்லாஹில் கரூர். அல்லாஹ்வை விட்டும் இந்த உலக வாழ்வு உங்களை பராக்காக்கி விட வேண்டாம், ஏமாற்றி விட வேண்டாம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான். இந்த வசனத்தை உள்ளத்தில் ஏந்தி தன்னுடைய குழந்தைகளை வளர்க்கின்றார். உம்மு அம்மாராவிற்கு இரண்டு ஆண் குழந்தைகள், ஒருவர் ஹபீப் இப்னு ஸைத், இன்னும் ஒருவர் அப்துல்லாஹ் இப்னு ஸைத். இந்த இருவரையும் அந்த தாய் வளர்க்கின்றாள். எப்படி தெரியுமா? இந்த மார்க்கத்திற்காக வேண்டி வளர்க்கின்றாள். இந்த இரண்டு பேருமே அல்லாஹ்வுடைய தீனுக்காக வேண்டி ஷஹீதானவர்கள். இதுதான் இஸ்லாத்திலே அவருக்கு கொடுக்கின்ற ஒரு சிறப்பு. தான் பெற்றெடுத்த பிள்ளைகள் இறை மார்க்கத்திற்காக வேண்டி கொலை செய்யப்படுகிறார்கள், அதை கொண்டு இன்பம் கொண்டவள் இந்த உம்மு அம்மாரா.
அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரிகளே, உங்கள் பிள்ளைகள் யாராவது இந்த மாதிரி ஒன்றன் பின் ஒன்றாக கொலை செய்யப்படுவதை விரும்புவீர்களா? இந்த உம்மு அம்மாரா நேசிக்கின்றாள். அந்த வசனங்கள் அவளை மாற்றுகின்றது. இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த உம்மு அம்மாரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பொறுத்தவரைக்கும் தன்னுடைய கணவரோடு தன்னுடைய இரு குழந்தைகளோடும் இரண்டாவது அகபாவிலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஒபுனு ஹபீப், அவருடைய மகன் ஹபீப், இவரை பொறுத்தவரைக்கும் இவர் எப்பொழுது கொலை செய்யப்படுகிறார்கள் தெரியுமா? ஹபீப் தீனை ஏற்று நபிகள் நாயகத்தோடு ஒன்றாக இருக்கிறார். அன்றைய காலத்திலே முசைலமா என்று சொல்லக்கூடிய அந்த பொய்யன் தன்னை நபி என்று வாதிட்டு கொண்டிருக்கிறான். அப்பொழுது அல்லாஹ்வுடைய ரசூல் இந்த ஹபீபை அழைத்து சொல்லுகிறார்கள், ஹபீபே, நீ முசைலமாவிடத்திலே செல்லுங்கள், சென்று முசைலமாவிடத்திலே சொல்லுங்கள், நீ கத்தாப், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தான் உண்மையான இறை தூதர் என்ற செய்தியினை நான் சொன்னதாக முசைலமாவுக்கு நீங்கள் சொல்லுங்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரிகளே, ஹபீபும் செல்லுகின்றார், முசைலமாவை சந்திக்கின்றார். முசைலமா கேட்கின்றார், என்ன கேட்கின்றார்? அத்தஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ், முஹம்மது இறை தூதர் என்று நீ சாட்சி சொல்லுகிறாயா? ஆமாம், சாட்சி சொல்லுகிறேன். முஹம்மது ரசூலுல்லாஹ். தன்னை நபி என வாதிட்டு கொண்டிருக்கின்ற ஒரு இறை மறுப்பாளன் ஒரு நரகவாதிக்கு முன்னால் நின்று அவனுடைய அதிகாரம் கையில் இருக்கிறது, அவனை சார்ந்தோர்கள் அவனை நம்பியோர்கள் படையெடுத்து நிற்கிறார்கள், அவர்களுக்கு முன்னால் ஏகத்துவத்தை ஏந்தி நின்று ஹபீபு சொல்லுகின்றார், ஆமா, அல்லாஹ்வுடைய ரசூல் தான் முஹம்மது, அவர்தான் ரசூல். அத்தசுகது அன்னி ரசூலுல்லாஹ், அப்படி என்றால் என்னையும் நபியாக நீ ஏற்றுக்கொள்கிறாயா? இல்லை, அந்த கத்தாப், இல்லை நீ பொய்யன் என்று சொல்லுகின்றார். அன்புக்குரியவர்களே, சின்ன சின்ன காரியங்களுக்காக வேண்டி மார்க்கத்தை எல்லாம் விட்டு தள்ளக்கூடிய எம்மில் எத்தனை உறவுகளை பார்க்கிறோம். இல்லை, உயிர் போனாலும் பரவாயில்லை, ஏகத்துவத்தை சொல்ல வேண்டும் என்ற காரணத்துக்காக அந்த பொய்யாளன் முசைலமாவுக்கு முன்னால் ஆமாம் நீ பொய்யன் என்பதை நிரூபுகின்றார். முசைலமா ஹபீபே அங்குலம் அங்குலமாக அறுத்துக் கொள்வதாக இஸ்லாமிய வரலாறு சொல்லுகிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக தீனுக்காக வேண்டி உயிரை கொடுக்கிறார். உயிர் போனாலும் பரவாயில்லை, தாயினால் ஊற்றப்பட்ட அந்த ஈமானிய எண்ணம் என்ன? எந்த ஒரு நிலையிலும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்கு முரண் செய்துவிடக் கூடாது, எந்த ஒரு நிலையிலும் இறை தூதரை விட்டு நீ தூரமாகி விடக்கூடாது. இந்த வார்த்தையை உள்ளத்தால் ஏற்று உணர்வினால் அடைந்து கொண்ட ஒரு பிள்ளையால் மாத்திரமே அடைந்து கொள்ள முடியும். தன் உயிர் கொல்லப்பட போகிறது என்று அறிந்து கூட நான் உன்னை ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லவில்லை. இன்றைக்கு சாதாரண உலகத்தின் லாபத்திற்காக வேண்டி வட்டியை ஹலாலாக்கி எத்தனை உறவுகள் இருக்கிறார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய மார்க்கம் சொல்லுகின்ற ஆடைகளையே அணியாது புறக்கணிக்கின்றவர்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்திலே ஒரு இஸ்லாமிய ஆடையை அணிந்து ஒரு பெண்மணி நடந்து சென்றால் அவளை அநாகரிகமிக்கவள், அவளுக்கு நாகரிகம் தெரியாது என்று நயவஞ்சகர்களும் இறை மறுப்பாளர்களும் இணை வைப்பாளர்களும் சீரழிந்தவர்களும் இழிவடைந்தவர்களும் மோசமானவர்களும் சொல்லுவார்கள் என்பதற்காக அல்லாஹ்வுடைய மார்க்கம் அனுமதித்த ஆகுமாக்கி இருக்கிற கட்டளையிட்ட ஆடையை அணியாமல் அந்நிய கலாச்சாரத்தை நவீனமயம் என்ற அடிப்படையிலே நிறைவேற்றுகின்ற பெண்மணிகளை நாம் பார்க்கிறோம். ஏன் சொல்லுகிறேன் தெரியுமா? அந்த நிலையில் நம்முடைய மரணம் வந்துவிடக்கூடாது. நாம் யாருக்காக வாழ வேண்டும்? இறைவனுக்காக வாழ வேண்டும். எம்முடைய ஈமான் அல்லாஹ்வை நோக்கி இருக்க வேண்டும். யார் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் வாழலாம். ஆனால் நாம் எம்முடைய வாழ்விலே நேராக இருக்க வேண்டும். பிள்ளையை பற்றி பெற்றோர்களிடத்திலும் விசாரணை அல்ல. பெற்றோர்கள் செய்தது பெற்றோர்களுக்கு, பிள்ளைகள் செய்வது பிள்ளைகளுக்கு. எந்த ஒரு ஆத்மாவும் தான் செய்த அமலுக்காக வேண்டியே அல்லாஹ்விடத்திலே விசாரிக்கப்படும். அடுத்தவர்களுடைய சுமையை எந்த ஒரு ஆத்மாவும் சுமக்காது என்பது அல்லாஹ்வுடைய கட்டளை. ஆனால் ஒரு தாயின் கடமை என்ன? ஒரு பிள்ளைக்கு ஈமானை எடுத்துச் சொல்லுவது, இஸ்லாத்தினை எடுத்துச் சொல்லுவது. அதை சரியாக உம்மு அம்மாரா செய்கின்றால் தன்னுடைய மகன் உயிர் எப்படி கொல்லப்படுகிறது இஸ்லாமிய வரலாறு சொல்லுகிறது, உறுப்பு உறுப்பாக துண்டிக்கப்பட்டு முசைலமாவினால் கொல்லப்படுகின்றார் ஹபீப் ரலியல்லாஹு என்பவர்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தன்னுடைய ஒரு மகனை இழந்து தாயும் இன்னும் ஒரு மகனும் இருக்கின்றார்கள். அந்த நேரத்திலே தான் உஹது போர்க்களம் மூடுகின்றது. உஹது போர்க்களம் மூடுகின்றது. அன்னை அவர்கள் சொல்கிறார்கள், உஹது களம் நடக்கப் போகிறது என்ற செய்தியினை கேட்டதும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு நாங்கள் கொடுத்த உடன்படிக்கையை நிறைவேற்றுகின்ற நேரம் வந்துவிட்டது என்று நான் எண்ணினேன். என்ன உடன்படிக்கை? நபியே, எங்களுடைய உயிரை கொடுத்தாவது உங்களை நாங்கள் காப்பாற்றுவோம், உங்களுடைய உயிரை கொடுத்தாவது இந்த தீனை நாங்கள் காப்பாற்றுவோம் என்று கொடுத்த அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுகின்ற அந்த தருணம் எங்களுக்கு உண்மையானது, எங்களுக்கு வந்துவிட்டது என்று. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் திருமறையிலே சொல்லுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா துல்ஹிகும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லாஹ் வமன் யஃப்அல் ஸாலிக ஃபஉலாயிக ஹுமுல் காசிரூன். ஈமான் கொண்ட இறை விசுவாசிகளே, லா துல்ஹிகும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும், உங்களுடைய செல்வங்களும் உங்களுடைய பிள்ளைகளும் இறைவனை நினைவுபடுத்துவதை விட்டும் உங்களை பராக்காக்கி விட வேண்டாம். வமன் யஃப்அல் ஸாலிக, யாருடைய செல்வமும் யாருடைய குழந்தைகளும் அல்லாஹ்வை நினைவூட்டுவதை விட்டும் அவர்களை தூரப்படுத்தி இருக்கிறதோ, ஃபஉலாயிக ஹாசிரூன், அவர்கள் நஷ்டமடைந்த மனிதர்கள். அல்லாஹ் சொல்கின்றான், யா அய்யுஹன்னாஸ், மக்களே, இத்தகூ ரப்பக்கும் வஹ்ஷவ் யௌமா, உங்களை படைத்த அந்த ரப்புல் ஆலமீனை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். வஹ்ஷவ் யௌமா, அந்த நாளையும் நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையிலே சொல்லுகின்றான். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரிகளே, இந்த வசனத்தை முழுமையாக நம்பி உஹது போர்க்களத்திற்காய் காத்திருக்கின்றார். இஸ்லாமிய வரலாற்றிலே இரண்டாவது நடந்த யுத்தம் உஹது களம். இந்த உஹது களம் குறித்து நாமெல்லாம் அதிகமான